ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிக்கன் பிரியாணி எப்படி வீட்டில் செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் பொன்னிறமாக ஆனது ஆகட்டும். ஆனதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து நமக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாமே, எலுமிச்சைப்பழம், பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்பைசஸ் வந்து நல்லா சிவப்பானோடனே நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கூடவே ஆனியனும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ரெட்டாக வந்து ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா வந்து புதினா, மல்லி அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா அது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் அது சிவப்பாகிறதுக்காக நம்ம சால்ட்டு, கல் உப்பு, சால்ட் உப்பு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு வதங்கினதுக்கப்புறம் அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி லைட்டாக போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. நான் வந்து 2 சின்ன சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து கறி வந்து நம்ம க்ளீன் பண்ணி அலசி மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருப்போம். அந்த கறி இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க சிக்கனை. அதுக்கப்புறமா அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பிரியாணி பவுட்ரும் வேணுன்றவங்க அது போட்டுக்கலாம். இல்லைன்னா சில்லி பவுட்ரு அந்த மாதிரி மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணி பவுட்ரு போட்டேன், கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து லைட்டாக சில்லி தூள் போட்டேன். பிரியாணி தூள், சில்லி தூள் இவ்வளோ தான் நான் போட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா நான் வந்து 2 கிளாஸ் தான் எடுத்திருக்கேன் பிரியாணி அரிசி. அதுக்கு வந்து நம்ம 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வைப்போம். நான் வந்து 2 கிளாஸ் அரிசி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி 3 டம்ளர் தண்ணி ஊற்றுற மாதிரி அளவு வரும். நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா நல்லா அந்த கறி மிக்ஸ் ஆகிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, அந்த டைமில் தண்ணி அளந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை அளந்து ஊற்றிக்கோங்க. நான் இப்போ 2 டம்ளர் அந்த தண்ணி அளந்து ஊற்றிட்டேன். இப்போ நல்லா நம்ம அரிசி ஊற வச்ச அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துட்டோம். நல்லா கொதிக்கும் போது அது ஒரு போட்டுட்டு நல்லா லைட்டாக கலர் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கறியோடு அந்த அரிசியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டும். அதுக்கப்புறம் வந்து குக்கர் வந்து மேலே சும்மா மேலே தூவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 விசில் வந்தால் ஓகே, வெந்துடும். பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துச்சு. நான் எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.